Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயதிமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாயதிமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற முருகப்பெருமான் விநாயகப் பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கக்கூடிய தலைப்பு சித்ரா பௌர்ணமி மதுரையில் எப்படி கொண்டாடப்படுது. சித்ரா பௌர்ணமி சித்திரை மாதத்தில் சூரிய பகவான் உச்சமாக இருந்து சந்திர பகவானுக்கு நிறைய சக்திகளை கொடுத்து சந்திர பகவான் மிக பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி காலம். சந்திர பகவான் ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி காலம்னா அது சித்ரா பௌர்ணமி காலம்தான். அதனால தான் சித்ரா பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நிலா சோறு ஊட்டுறோம் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் தமிழ் மக்களுக்கு உண்டு. குழந்தைகளை கூட்டு போய் நல்லா நிலா வெளிச்சத்தை உட்கார வச்சு நிலாச்சோறு ஊட்டுவோம். அந்த நிலாச்சோறு ஊட்டுவதற்கு காரணம் என்னன்னா, சந்திர கதிர்கள் குழந்தை மேல் பட்டு குழந்தைக்கும் தாய்க்குமான பாசம் அதிகமாக இருக்கணும். அந்த பாசத்தின் மூலியமாக வருங்காலத்தில் குழந்தையானது பட்டவள் குழந்தையானங்க கண்டிப்பாக எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டாங்க தாய்க்கு தெரியாம. தாய் மேல் ஒரு பிடிப்பு, அந்த தாய்மை அடையக்கூடிய தன்மையை அந்த அன்பை முழுமையாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். இந்த சித்ரா பௌர்ணமி இரண்டு இடத்துல சிறப்பாக கொண்டாடப்படுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கிரிவலம் சென்று சித்ரா பௌர்ணமி கொண்டாடுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. அது வந்து 10 நாள் திருவிழா. இந்த திருவிழாவில் ஹைலைட்டான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி 23ஆம் தேதி 23/4/2024 அன்று வருது. அதற்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம், கள்ளழகர் எதிர் சேவை ஆற்ற திருவிழா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வைகையில் கள்ளழகர் எழுந்தருளக்கூடிய திருவிழா. மதுரை மக்கள் சிறப்பாக கொண்டாடக்கூடிய விழாக்களில் மிக முக்கியமானது முதன்மையானது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குற திருவிழா. அதே மாதிரி மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம். இந்த மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம் என்பது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய திருக்கல்யாணத்தை யாரெல்லாம் போய் பார்க்கிறார்களோ, சொக்கநாதரை மனம் பிடிப்பதற்காக மனித பிறவியாக கருணை கடலாக வள்ளலாக இருந்து மீனாட்சி பூமிக்கு வந்து 3 மார்பகங்களோடு பிறந்து தன்னுடைய கணவரான சொக்கநாதரை என்று சந்தித்தாரோ அன்று ஒரு மார்பகம் மறைந்து பெண்ணாக எழுந்தருளி சொக்கநாதரை மனம் பிடித்த ஒரு திருவிழா திருநாள் தான் இந்த மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருநாள். அந்த திருநாளில் மீனாட்சியுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய அரங்கநாத பெருமாள் வந்து தாராவாத்து கொடுக்குறார் தன்னுடைய தங்கச்சியை சிவபெருமானுக்கு. இதை யாரெல்லாம் போய் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு திருமண தோஷமானது நீங்கும். எனக்கு ரொம்ப வருஷமா திருமணமே நடக்கலப்பா, அப்போ நான் கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்தை போய் நேரடியாக பாருங்க. அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடுங்க. ஆத்மார்த்தமாக மீனாட்சியுடைய ஸ்லோகமான ஓம் உன்னித்ராத்மகி சுந்தரப்பிரியாதிமிகி தன்னோ மீனாட்சி பிரசோதயாத் அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி அவளுக்கு தீபம் காட்டி மனமுருகி வேண்டிக் கொள்ளும் போது திருமணம் நடைபெறாமல் விட்டு போன அனைவருக்கும் திருமணத்தை நடத்தி காட்டும் ஒரு அற்புதமான தெய்வம் மதுரை மீனாட்சி. அதுவும் அந்த திருக்கல்யாண படத்தை வச்சு வழிபடணும். அந்த திருக்கல்யாண படத்தில் என்னென்ன இருக்குன்னா, மதுரை மீனாட்சியை சொக்கநாதருக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய பெருமாளும் சேர்ந்திருப்பார். 3 பேர் இருப்பாங்க. நீங்கள் நெட்டில் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். மதுரை மீனாட்சி திருக்கல்யாண காட்சின்னு பார்த்தீங்கன்னா அந்த 3 பேரும் சேர்ந்து நிற்கிற மாதிரி படம் வரும். அந்த படத்தை வீட்டில் வச்சு வழிபடுறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதே மாதிரி இந்த மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்தை வீட்டிலேருந்தே டிவிலையாவது பார்த்து நேரில் போய் பார்க்க வாய்ப்பு கிடைப்பவர்கள் மீனாட்சி சொக்கநாதர் அழைத்தால் நேரில் போய் கண்டிப்பாக பாருங்க. அப்படி பார்க்கும்போது அவர்கள் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக திருமணம் கைகூடும். திருமணம் நடந்து விவாகரத்து வரைக்கும் போன ஜோடி கூட மீண்டும் இணைந்து விடுவார்கள். அப்படி ஒரு அற்புதமான காட்சி தான் மதுரை மீனாட்சி திருக்கல்யாண காட்சி. அதே போல் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி நாளில் கள்ளழகர் மதுரையில் எழுந்தருளுவார். வைகை ஆற்றில் எழுந்தருள அந்த திருநாள் யாரெல்லாம் போய் பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஜனன ஜாதகப்படி புதன் தோஷமானது விலகும். இந்த புதன் தோஷம் விலகும் போது எனக்கு ரொம்ப வருஷமா டாக்குமெண்டேஷன் பிரச்சனை இருக்கு, ஒரு இடம் வாங்கினா அதை எழுத முடியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து பூர்வமான விஷயங்களை சாதித்து காட்ட முடியல, ரொம்ப வருஷமா என் சொத்தானது பிரச்சனையில் இருக்கு, அந்த சொத்தானது என் பேருக்கு மாற மாட்டேங்குது, அங்கம்பங்காளி சண்டையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள், மீடியா ஃபீல்டில் ரொம்ப நாளாக நான் இருக்கேன், நான் வந்து மீடியா ஃபீல்டில் ரொம்ப ஜொலிக்கவே முடியல, ஜெயிக்கவே முடியல, என்னை விட திறமை கம்மியாக உள்ளவங்களாம் ஜொலிக்கிறாங்க, எனக்கு அந்த வாய்ப்பை இறைவன் கொடுக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள், இந்த முறை நான் சொன்னேன்னு கண்டிப்பாக நீங்கள் போய் கள்ளழகர் மதுரையில் வைகை ஆற்றில் இறங்குற அந்த திருநாளில் தங்க குதிரையில் வந்து எழுந்தருள அந்த திருநாளை போய் பாருங்க. அந்த கள்ளழகர் கள்ளத்தனம் செய்தாவது, கள்ளத்தனம்னா என்ன பண்ணுவார், உங்களுக்கான வாய்ப்பை குறுக்கு வழியிலாவது பெற்றுக் கொடுத்துருவார். குறுக்கு வழினா ரொம்ப தவறான வழி அர்த்தம் இல்லை. நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுட்டீங்க. ஒரு திறமைசாலி, அந்த அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமே, இவர் இவ்வளோ வந்து திறமைசாலியாக இருந்து இவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது, இவரோட கம்மியாக திறமைசாலிகள்லாம் வாய்ப்புகள் நம்ம கொடுத்துட்டோமே அப்படின்னு உங்கள் துறை சார்ந்த விஷயங்களில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உணர்த்தி உங்களுடைய வாய்ப்பை பெற்று தருவார். இது அனுபவ உண்மை. அந்த வைகையில் கள்ளழகர் எழுந்தருள அந்த திருநாளில் போய் கலந்துக்கோங்க. தண்ணிலாம் பீச்சி அடிப்பாங்க, கருப்பசாமி மாதிரி வேஷம் போட்டு நிறைய பேர் வருவாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமான திருநாள். மனம் சுத்தமாகும், புத்தியை தெளிய வைப்பார். புத்தியின் காரகன் பெருமாள். அந்த பெருமாள் கள்ளழகர் வைகை ஆற்று இறங்குற அந்த சித்ரா பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக புதாதிபத்திய தோஷம் உள்ளவர்கள், மீடியா ஃபீல்டில் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக போய் பாருங்க. போய் பார்க்கும்போது அந்த நிகழ்வு எல்லாமே அடுத்த ஆண்டு நீங்கள் சித்திரை திருவிழாவுக்குள்ள நிகழ்த்தி காட்டுவார். இந்த வருஷம் நீங்கள் சோதித்து பாருங்க, அடுத்த வருஷம் சந்தோஷமாக கள்ளழகரை போய் பார்க்க போவீங்க. இதை அனைவரும் புரிந்து கொண்டு சித்ரா பௌர்ணமி நாளில் கள்ளழகர் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் அருளாசி கிடைக்கப்பெற்று அனைவரும் வளமாக வாழ வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் மதுரையில் மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம், வைகையில் கள்ளழகர் எழுந்தருளக்கூடிய சித்ரா பௌர்ணமி திருநாள், இதை பற்றி பார்த்தோம். இதேமாதிரி நிறைய பதிவுகள் நம்ம vplay YouTube சேனலில் வர காத்திருக்கு. அனைவரும் இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறைய நிகழ்வுகளையும் நிறைய கோயில்களையும் நிறைய பரிகார ஸ்தலங்களையும் தெரிந்து கொள்வதற்கு vplay YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பதிவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலியமாக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்களை தீர்த்து வளமான வாழ்க்கை வாழ முடியும். மீண்டும் இதே மாதிரி ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.